வணக்கம் நண்பர்களே, பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் வணக்கம். இப்போ யாரை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, சார்லஸ் ஜே ஆக்டிங் கிறிஸ்டியன் 3 அவருடைய சேனலில் உள்ள வீடியோவை தான் நம்ம எடுத்து போட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அதாவது நம்மளோட காலேப் ஜெபகுமார் ஐயா, நம்ம பல வீடியோக்கள்ல ஐயாவை பத்தி பார்த்திருக்கோம் இல்லைங்களா? காலேப் ஜெபகுமார் ஐயாவை பத்தி நான் ஒரு வீடியோவும் பேசல, அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா நான் வேற ஒரு ஊழியக்காரர்கள்லாம் பேசினதை வச்சுக்கிட்டு உருட்டின பிரசங்க உருட்டுக்கள் அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் எடுத்து போட்டு பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா என்ன பண்ணாங்க அப்படின்னா,
ஒருத்தன் நடந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சது போல யூடியூப்ல ஒருத்தன் நிறைய ஊழியர்களை போட்டுக்கிட்டு இருக்கிறான். இன்னும் சில மாதத்துல அவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. நான் தேவ மனிதனா சொல்றேன், கூடாது. நீங்க யூடியூப்ல பாருங்க, தடியெடுத்தவன்லாம் தண்டல்கார மாதிரி ஊழியங்களை பத்தி, ஊழியர்களை குறித்து, சபைகளை குறித்து என்னென்னமோ போடுறான். இப்ப ஒருத்தன் ரொம்ப போடுறான், நான் பார்த்துட்டேன், ஒரு 30-40 ஊழியர்களை பத்தி அசிங்க அசிங்கமா போடுறான். ஆனா இன்னைக்கு நான் தேவ சொல்றேன், அல்லேலூயா. நல்ல நல்ல ஊழியர்களை தேவையில்லாம குறை சொல்லி, பொருத்தம் இல்லாம பேசி, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிப்பது போல சிலர் தேவனுடைய ஊழியர்களை ரொம்ப, அது ஒருத்தன் இப்ப ஒரு கிறிஸ்தவ பேர் உள்ளவன், அவனுக்காக நீங்க ஜெபிக்கணும். நான் ரொம்ப பாரத்தோடு சொல்றேன். அல்லேலூயா.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோவில் கன்னியாகுமரியை சேர்ந்த பாஸ்டர் அவங்க பல வருடங்களுக்கு முன்பதாக ஒரு வீடியோவை போட்டிருந்திருக்காங்க. நானும் போட்டிருக்கேன், அவங்களும் போட்டிருந்தாங்க. அதில் சபிக்கிற வார்த்தையாக நிறைய பேசியிருந்தார். நியாயப்பிரமாணத்தை வச்சு சபிக்கிற வார்த்தையை பேசி, வசனத்தை பேசி சபிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். இப்போ அதுக்கும் ஒரு அவர் லெசன் கொடுத்துருக்கிறாப்புல. அந்த நியாயப்பிரமாணம் பொதுவாகவே நியாயப்பிரமாணத்தில் யாருக்கு இந்த ஊழியத்தை பங்களிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேவிய குடும்பத்துக்கு இது பண்ணது. 12 கோத்திரத்தில் லேவிய கோத்திரத்துக்கு மட்டும்தான் அந்த ஊழிய முறைமைகள், ஆசாரிய முறைமைகள் எல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ அந்த சுச்சுவேஷனில் துடைக்கிறது எதுவாக இருந்தாலும் பலிபீடத்தில் நிற்கிறதுக்கு தகுதியானவர்கள் லேவியர்கள் தான். அந்த ஒரு முறைமையை அங்கே மோசே மூலியமாக கர்த்தர் கொடுத்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு காரியத்தை இது பண்ணி பொதுவாக அந்த நியாயப்பிரமாணத்தை எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு புதிய உடன்படிக்கையினால் மீட்டு கொண்டார். புதிய உடன்படிக்கையின் ஊழியராக எல்லோரும் இருக்கிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர்களை விசுவாசித்து அவரை ஞானஸ்நானம் பெற்ற எல்லோருமே புதிய உடன்படிக்கையினால் உண்டான ஊழியர்கள். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? எந்த ஒரு பெயராக இருக்கட்டும் உங்கள்கிட்ட, ஆனாலும் ஆண்டவரை விசுவாசிச்சிங்கன்னா அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் ஊழியராக இருக்கீங்க. அப்போ முறைமைகளெல்லாம் மாற்றிட்டாரா? லேவியருக்கு இருந்த ஊழிய காரியங்கள் நம்ம எல்லாத்துக்குமாக அது உண்டாயிற்று. அப்போ நம்ம அந்த வசனத்தை வச்சு சபிப்பாரு அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் சொன்ன உபதேசம் வீண் விருதாவாக இருக்கும். ஆண்டவர் சொன்னார் எப்படின்னா, நியாயப்பிரமாணத்துக்கு நியாயப்பிரமாண முறைமையின்படி இருந்த பரிசேயராக இருக்கட்டும், சதுசேயராக இருக்கட்டும், வேதபாரகராக இருக்கட்டும், அவங்கள பார்த்து சொன்னார் என்னன்னா, ஐயோ அப்படின்னார், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே அப்படின்னார். பயங்கரமான வார்த்தை, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே அப்படின்ட்டு. அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசுவை பார்த்து பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர்கள் என்ன சொல்றாங்க, நல்ல போதகரே, நீர் நல்லா போதிக்கிறீர் என்று நாங்கள் அறிகிறோம். என்ன மாதிரி நக்கல் அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, அந்த வேதபாரகர் வந்து நக்கலாக பேசுன மாதிரியான திங்கிங். ஒன்று நல்ல முறையாக திங்க் பண்ணலாம், நக்கலாக திங்க் பண்ணலாம். நான் அந்த இதில் நான் கேட்டகரிஸில் என்ன பார்க்குறேன், நக்கலாக அவனுங்க கேட்குறானுங்க. அப்போது என்னை ஏன் சோதிக்க எண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஒரு இடத்துல சொல்லி சில காரியங்கள் ஒரு இடத்துல வரும்போது நல்லவரே அப்படிங்கிறபோது, என்னை ஏன் நீ நல்லவன் ஏன் சொல்லணும், பிதாவாகிய ஒருவரை தவிர வேற யாரும் நல்லவன் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நல்ல போதகர்கள் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா, நல்ல போதகர்கள் ஒரு சிலரே இருக்கிறாங்க. மற்ற எல்லா வாக்குத்தத்த கிளி சோசியக்காரர்கள் நியாயப்பிரமாணத்தை வாக்குத்தத்தத்தை உண்டாக்கி கிளி சோசிய வேலையை பார்க்குற அனைவரையுமே கடிந்து கொண்டார் சார்லஜ். இப்போ பாருங்க, பல வருடங்களுக்கு முன்பதாகவே அவர் ஆரம்பிச்சிட்டார் இந்த அப்போலிஸ்ட் ஊழியத்தை. வேதத்தின்படி தவறுடா டேய் கல்ல பேல்களா அப்படிங்கிற மாதிரி அவருக்கே உண்டான தோணியில் அவர் பேச ஆரம்பித்தார். ஆனால் நேரில் நீங்கள் பாருங்கள், நான் நேரில் ஒரு தடவை பார்த்துருக்கேன். அவரை பார்த்து கையெல்லாம் கொடுத்து அவர் அர்ஜென்ட்டாக இன்னொரு பக்கம் போகணுங்கிறதுனால அவர் போயிட்டார். நான் ரொம்ப நேரம் பேச முடியல. அப்போ எனக்கு நல்ல முடி இதிலெல்லாம் இருந்தது. சில கதை காரணங்களால் அந்த முடியெல்லாம் கழிஞ்சு போனது. ஒரு ஆக்சிடென்ட்னால இந்த முடியெல்லாம் கழிய ஆரம்பிச்சது. அதனால் அவர் மறந்துருக்கலாம், ஒருவேளை மறந்துருக்கலாம், பல பேரை பார்க்குறாருன்னு மறந்துருக்கலாம். அந்த நண்பர் எப்படின்னா, வீடியோவில் பார்க்குறது தான் அப்படி, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தன்மையான மனுஷன். என்ன சொல்கிறது, மெதுவான பிரதியுத்தரம் அவர்கிட்ட இருக்கும், சவுண்டாக இருக்காது, ரொம்ப இதான ஒரு பேச்சை பேச மாட்டார். அந்த மாதிரியான ஒரு வைராக்கியம் உள்ள ஆண்டவருடைய பிள்ளை, சரிங்களா? அவர் வந்து தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய கேரக்டரை பேசுறதில்ல, நியூஸில் வரக்கூடிய காரியங்கள் வித்தவுட் ப்ரூஃப் இல்லாமல் ப்ரூஃபோட அவர் வந்து சில காரியங்களை பேசிகிட்டே வந்தார். பேசிக்கிட்டே நாளடைவில் அது ரொம்ப பெர்ஃபார்மர், குட் பெர்ஃபார்மர். அதனால விழிப்புணர்வு நிறைய உண்டாயிற்று. சார்லஜே வரல அப்படின்னா, சார்லஜேவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எழுப்பலைன்னா இந்த வாக்குத்தத்த கிளி சோசியக்காரர்கள் இன்னும் பெருகியிருப்பாங்க, இன்னும் ஆண்டவரை பற்றி சொல்லாமல் மறுதளிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க.
புரியுதுங்களா? அவர் நிறைய காரியங்கள் கிறிஸ்டி வேவாக சொல்லுவார். நிறைய வீடியோவெல்லாம் பார்த்துருக்கேன். மிஷினரிமார்கள்லாம் வந்தாங்க, அப்படி மாதிரி இப்போ உள்ள ஊழியர்கள் செய்கிறதே இல்லை, எதுவுமே பண்ணுறதில்ல, அவங்களுக்குன்னே ஒரு கோடி கோடியாக எடுத்து இது பண்ணிக்கிறாங்க, பணத்தை அவங்க பைக்கில் போட்டுக்கிறாங்க, தசமபாக உருட்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் நிறைய வீடியோக்களில் பலாயிரம் வீடியோக்கள் போட்டுக்கிறார். அதாவது மொதல் சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தார். ஒரு 10,000 வீடியோவுக்கு இருக்கும். அடுத்தது ஒரு 4,000 வீடியோ, 4,500 வீடியோவில் சில வீடியோக்களெல்லாம் டெலீட் பண்ணிட்டார். நல்ல மனம் திரும்பின ஊழியர்களெல்லாம் டெலீட் பண்ணிட்டார். இப்படி அவர் வீடியோவை போட்டு போட்டு எழுப்புதலை கொண்டு வந்தார். எழுப்புதலுங்கிற பேர் அவங்க வாயில இருந்தது. இந்த எழுப்புதல் எப்படின்னா ஒரு விழிப்புணர்வு எழுப்புதலாக உண்டாயிடுச்சு. வாக்குத்தத்த கிளி சோசியக்காரர்கள்லாம் பயந்து போனாங்க. ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லணும் அப்படின்னு சொன்னாலே ஐயையோ நம்ம போட்டோம்னா சார்லஸே உடனடியாக போட்டுருவாரியா அப்படின்னு சொல்லி பயந்துலாம் நிறைய பேர் போடாமல் விட்டுருக்காங்க. இந்த வருஷம் பார்க்குறேன் நான், ஒரு தாடிக்காரர் நான் அதோ போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறவர் 1ஆம் தேதி இடம் போட்டுருவார், கிளி சோசிய வேலையை பார்த்துருவார். நடக்கும், இது நடக்கும், அது நடக்கும்னு சொல்கிறவர் இன்னைக்கு வீடியோவை பார்த்தேன் போய் ஒன்றுமே போடலை. அதே மாதிரி மக்களுக்கும் விழிப்புணர்வு உண்டாயிருக்கு. அந்த வகையில் சார்லஸ் ஜேவை பாராட்டணும். அதே போல் இவங்கெல்லாம் நல்ல ஊழியர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வாக்குத்தத்த கிளி சோசியக்காரர்கள், நியாயப்பிரமாணத்துக்கு முறைமையின்படி நடக்கிறவர்கள். வாக்குத்தத்தத்தை சொல்லிடுவாங்க. வாக்குத்தத்தத்தை சொன்னாதான் தசம பாகத்தை எடுக்க முடியும். கிறிஸ்துவை அப்படியே மறுதளிச்சதுனால வைராக்கியமுள்ள மனுஷன் சார்லஸ் ஜே என்ன பண்ணிட்டாரு, கள்ள பயல்களா, ஏண்டா டேய் வேதத்தை வச்சாடா ஏமாத்துறீங்க, இயேசு எப்படிப்பட்ட ஆண்டவர், அவரை வச்சு வியாபாரம் ஆக்குறீங்களாடா அப்படின்னு சொல்லி அரைக்கூவல் விடுத்தாரு. கள்ள பயலத்திலலாம் அம்பலத்தில் ஏற்றி விட்டார். அதுக்கே உண்டான, அதாவது ஆண்டவருடைய வைராக்கியம் அது செய்ய வச்சது. அவராக செய்ய முடியாது, ஒரு விஷயத்தை நானாக செய்ய முடியாது, அது ஆண்டவர் தானா அவருக்குள்ளே எழுப்பி இருக்கிறார். அதனால தான் அவர் இன்றும் சிறந்து விளங்குகிறார். சப்ஸ்கிரைபர் 1200 இருந்தது, 2 மாதத்துக்குள்ள 1000 பேர் 10,000 பேர் வந்திருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அப்போ சரக்கு இருக்குது, எந்த அளவுக்கு விழிப்புணர்வு அவருக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. கள்ளப்பயல்களா அப்படின்னு சொன்னார்னா வேதத்தின்படி அது அதில் இருக்கு. கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் 2வது அதிகாரம் 4வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, நம்மை நியாயப்பிரமாணத்துக்கு அடிமைகளாகும் பொருட்டு பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர்களால் இப்படி ஆயிற்று. அப்போ இந்த இவன் கள்ளப்பயல்கள் தானே, அப்போ கள்ளப்பயல்களை கண்டறிஞ்சு சொன்னால் ரைட்டு தானே. அப்போது அந்த விழிப்புணர்வை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல ஊழியர்னா என்ன? நல்ல ஊழியர், நல்ல ஊழியர் எப்படி யாரால புகழப்படணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால புகழப்படணும். பாருங்க, வேதவசனம் சொல்லுகிறது எப்படி என்றால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 26வது வசனம். எல்லா மனுஷரும் உங்களை குறித்து புகழ்ச்சியாக பேசும்போது உங்களுக்கு ஐயோ, அவர்கள் பிதாக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் அப்படியே செய்தார்கள் அப்படின்ட்டு. அப்போ நம்ம நல்ல ஊழியர்னு நம்ம சொல்லக்கூடாது, தன்னைத்தானே புகழக்கூடாது, சரிங்களா? நியாயப்பிரமாண வசனத்தை வச்சு சாபிக்கக்கூடாது. ஆண்டவர் யாரையும் சபிக்கலை, முறைமைகளை சபித்தார். நியாயப்பிரமாணத்தின் விதியின்படி அவங்க நடந்தவங்கள உனக்கு ஐயோ அப்படின்னாரு, வெள்ளையடிக்கப்பட்ட கலரியேன்னாரு. ஆனால் விசுவாசிக்கிற சீசர்களாகி இருக்கிற நமக்கு உபதேசமாக என்ன சொன்னார்? உன்னை பலவந்தம் பண்ணான்னா நீ 2 மைல் தூரம் போ, உன்னுடைய அங்கியை எடுத்துக்கொள்கிறவனுக்கு சட்டையும் விட்டு விடு, ஒரு கிணத்தை காட்டின மறு கிணத்தையும் காட்டு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். மெதுவான பிரதியுத்தரம் சொல்லணும். புல் பீட்டில் வந்துக்கிட்டு சபிக்கிற வார்த்தை பேசக்கூடாது. அந்த வேலையே நம்மக்கிட்ட கிடையாது. ஏன்னா நல்லவர்கிட்ட நல்ல காரியம் தானே வரும், கெட்டவன்ட்ட தான் கெட்ட சபிக்கிற வார்த்தை வரும். அப்போ ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் நல்ல ஆண்டவர். அப்போ அவர்கிட்ட இருந்து என்ன காரியம் வரும்? நல்ல காரியமான இனிமையான காரியங்கள் தான் நமக்கு வரும். இப்போ புதிய ஏற்பாடை எடுத்துக்கொள்ளுங்கள். பழைய ஏற்பாட்டில் பரிசுத்தவான்கள் தீர்க்கதரிசிகளுக்கு மட்டும்தான் ஆவியானவர் இருந்தார். இப்போ என்னடான்னா புதிய உடன்படிக்கையினால் வரும்போது எல்லாருக்குமே பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டார். நம்மிலே வாசம் பண்ணினார், நம்மளை கண்டித்து உணர்த்துறாரு. யார் மூலமாக கொண்டு கூட நம்மளை கண்டித்து உணர்த்துறாரு. அப்போ நம்ம எத்தனை ஒரு பாக்கியசாலிகள். நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுல்ல இருந்து பேதுருலேருந்து எல்லாருமே ஒவ்வொரு காரியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நித்திய ஜீவனுக்கு போவதுக்காக கடிந்து கொள்ளுதல், ஊழியர்னா எப்படி இருக்கணும், இப்படி மனிதர்கள்லாம் எப்படி இருக்கணும், ரட்சிப்புக்குள்ளே வந்த மனுஷன் நம்ம எந்த மாதிரியான காரியங்களுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற கண்டித்து உணர்த்துதலாக தான் இருக்கும். நம்மெல்லாம் கண்டித்து உணர்த்தி நித்திய ஜீவன் என்கிற பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஒருவருக்கொருவர் கடிந்து கொண்டு புத்தி சொல்லி நாம் அவர் அண்டை சேரணும். நாம் அதாவது சார்லஜே இருக்கார் இல்லையா, அவர் யாரையும் குறை சொல்லலை, நியாய தீர்ப்பு செய்யலை. இப்படிலாம் செய்யாதீங்க, ஏன் போட்டு செஞ்சுக்கிட்டு ஆண்டவருடைய நாமத்தை விண்ணில் வழங்குறீங்க, ஆண்டவருடைய வசனத்தை ஏன் புரட்டுறீங்கன்னு சொல்லி தான் அவர் ரொம்ப காலமாக அது இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் பார்க்கிற வீடியோவில் பார்க்கிற சார்லஸ் வேற, வெளியில் பார்க்கிற நேரில் பார்க்கிற சார்லஸ் வேற. ரொம்ப நல்ல மனிதன். பேசுறதுக்கும் நான் பேசியிருக்கேன் அவர்கிட்ட, நல்ல முடி இருக்கும்போது அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். பல வருடங்களுக்கு முன்பதாகவே கையெல்லாம் கொடுத்துருக்கிறேன். அர்ஜென்ட்டாக அவர் போயிட்டார். ஒரு நல்ல மனுஷன், வேதத்தில் இயேசுவுக்கு ரொம்ப பிரியமாக வாழக்கூடிய ஒரு மனுஷன், சரிங்களா? அதனால தான் இந்த அளவுக்கு அவர் விழிப்புணர்வை கொண்டு வர முடியும். ஒரு விஷயம் ஆண்டவருக்கு பிடிக்கலைன்னா அதை உடனே நிப்பாட்டி விட்டுருவார், எதையாவது தடை பண்ணி இது பண்ணியிருப்பார். ஆனால் ஆண்டவர் அங்கீகாரம் பண்ணினார். சார்லஸ் ஜே சகோதரர், நீங்கள் திடமாக பண்ணுங்க, ஆண்டவருக்கென்று ஒரு வைராக்கியம் உள்ள மனுஷன் என்று நான் அறிவேன், நீங்கள் அதை செய்யுங்க. நீங்கள் ஆண்டவருக்காக இன்னும் பாருங்கள், ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு அதன் மூலியமாக மக்களுக்கு கொண்டு போகிறீங்க.
ஆண்டவருடைய ஊழியத்தை அப்படி செய்கிறீங்க, அதையே நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இப்படிப்பட்ட காவாலி பயல்கள்லாம் வந்துக்கிட்டு சாபம் சாபம்பான். ஆண்டவர் சொன்னால் அது சாபம் இல்லையா? கண்டித்து உணர்த்துறது குறை சொல்கிறதுன்னா அவங்களுக்கு என்ன தெரியுது? அப்போ அவங்க வேதத்தை வாசிக்கிறது இல்லை, யோசிக்காம தான் அவங்க உங்களை பார்த்து சபிக்கிறாங்க. அந்த சாபமானது அவங்களுக்கே திரும்பும். இந்த பாஸ்டர் பாருங்க, சபிச்சார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் பலவீனமாக இருந்துட்டாரா? யாரையும் சபிக்கக்கூடாது வாழ்க்கையில், யாரையும் இது பண்ணக்கூடாது. ஒருத்தர் நல்லா பேசுகிறாங்க, சார்லஜே பேசுகிறாங்கன்னா நல்ல கருத்தாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல கருத்தை இல்லாத கருத்தை கருவேப்பிலை மாதிரி, சாம்பாரில் இருக்கக்கூடிய கருவேப்பிலை மாதிரி ஒதுக்கி வச்சுட்டு நல்லதை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். நல்ல விஷயமா இருக்குன்னா நம்ம எடுத்துக்கிடுவோம் கண்டிப்பாக. வேதத்துக்கு விரோதமாக பேசுகிறாங்களா, நியாயப்பிரமாண வாக்குத்தத்தத்தை கொண்டு வராங்களா, அவங்கள ஏற்றுக்கொள்ளாதீங்க. அவங்கெல்லாம் கள்ள போதகர்கள். கள்ள தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்களா, அவங்க கள்ள தீர்க்கதரிசிகள். ஏன்னா தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டது இந்த கடைசி நாட்களில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லிட்டார். புதுசாக தீர்க்க தரிசனங்கிற பேரில் உருட்டுகிற பிரட்டுகிற இந்த நபர்களை தான் சார்லஜே அவர்கள் செய்கிறாங்க. இன்னும் நீங்கள் அவருக்கு ஆதரவு கொடுங்கள். அதனூடாக நீங்கள் வேதத்தை வாசிங்க. அவர் சொன்ன கருத்துக்கள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் ஒரு வேதத்தை சொல்ல மாட்டார், ஆனால் வேதத்துக்கு ஒத்ததாகத்தான் இருக்கும். ஆனால் அவர் படித்ததுனால தான், அந்த வேதத்தை வாசித்ததுனால தான் இதெல்லாம் முறைமைகள் தவறு அப்படிங்கிறது புரியுதுங்களா? இப்போ நம்ம புது உடன்படிக்கை நியாயப்பிரமாணத்தை நான் வாக்குத்தத்தத்தை எடுத்தேன்னா நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னா கள்ள போதகர் அப்படிங்கிறது அர்த்தம். பாருங்க, ஒரே ஒரு வசனத்தை சொல்லிட்டு நான் முடிக்கலாம்னு என்று நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரோமருக்கு எழுதிய நிருபம் 7வது அதிகாரம் 6வது வசனம். இப்பொழுது நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டின நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாய் அது நின்று விடுதலைப்பட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ நியாயப்பிரமாணங்கிறது ஒரு அடிமையான காரியம். அதிலிருந்து நான் வசனத்தை எடுக்கக்கூடாது, அதிலிருந்து நான் சாபமான வார்த்தையை எடுக்கக்கூடாது. முதல்ல வந்து எப்படின்னா, நம்ம கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், பல்லு அடிக்கு அடி, உதைக்கு உதை அப்படிங்கிற நியாயப்பிரமாணம் இருந்துச்சு. ஆனால் அந்த முறைமைகள் எல்லாம் ஆண்டவர் மாற்றி எழுத்தின்படி உடன்படிக்கை பெட்டியில் வந்து என்ன எழுதியிருக்கும், 10 கட்டளைகளை எழுதியிருக்கும். அந்த இதை வச்சு அவங்க வாசித்து போதிப்பாங்க லேவியர். பட் இப்போ அப்படி இல்லை. நம்ம ஆவியின்ல நம்ம இருதயத்தில் எழுதப்பட்டாயிட்டு சுவிசேஷம். ஆவியினாலே சிந்திக்கக்கூடியவர்கள், ஆவியின்படி இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். புதிய உடன்படிக்கை, நியூ டெஸ்டமெண்ட், பழமையானது நியாயப்பிரமானது நாள்பட்டதும் பழமையுமாய் போனது. அதை குறித்து வச்சு எவனாவது வச்சு சபிக்கான்னா அவன் கள்ள தீர்க்கதரிசி, கள்ள டுபாக்கூர். இதைத்தான் சார்லஸ் ஜே செய்கிறாங்க. அன்புக்குரிய சார்லஸ் ஜே அவர்களே, நீங்கள் திடமாக செய்யுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் ஏவின காரியத்தை வேதத்துக்கு விரோதமாக பேசுகிறவர்களை நீங்கள் எந்த தொய்வின்றும் செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கண்டிப்பாக இப்படிப்பட்ட நூதனமான உபதேசங்களுக்கு இதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீசர்களும் செஞ்சாங்க. கள்ள உபதேசங்கள்லாம் வரும், இதெல்லாம் கவனமாக இருக்கணும். நீங்கள் சீசராக இருக்கீங்க. உங்களுடைய இயேசுவின் மேலே பேரில் இருக்கக்கூடிய வைராக்கியமே இப்படி செய்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து செய்யுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.